என்ன செய்யணும்?
என்னய்யா செய்யணும்?
பகவான் கொடுத்த வர உண்மையா பொய்யான்னு பரிசோதிக்கணுமானா வரம் கொடுத்த ஆண்டவனே முத எரிச்சு பாருனா.
நமக்குரிய ஆண்டவன் தானே.
அதுதான் நல்ல யோசனை.
ஆமா,
நம்ம அவனை இவனு போவதை விட வரம் கொடுத்த ஆண்டவனை இன்னைக்கு எப்படி எரிச்சு பார்க்கணும்?
எரிச்சு பார்க்கணுமா?
ஊர்வசி வருவா, உல்லாசமா பாடுவா.
ஆமா,
மேனகை வருவா, மிருதங்கம் போடுவா. கலைமகள் வருவா, வீணை மீட்டுவா என்ற அசுர அரக்கன் எண்ணுகின்றான்.
சங்கீதம் பாடுவாளா
குண்டோதரன் வருவான், குடைபிடிப்பான்.
ஆமா,
நந்தி பகவான் எனக்கு வாகனமாக இருப்பார்.
இருப்பாரு இருப்பாரு.
அரக்கன் என்னும் பொழுது ஆண்டவன் பார்த்தார், வரத்தை வாங்கிட்டு போனா அங்க நின்று நம்மளையே பார்க்கானே.
அப்புறம் நம்ம எரிச்சு போடுவானோ?
ஞானத்தால் அறிந்தார், அரக்கை என்னும் நம்மளை எரிக்கணும்னு நிக்கான்.
ஆமா,
அதனால இனி ஒரு நிமிஷம் நம்ம அங்க இருக்கக்கூடாது.
ஓடப்படணும் ஓடப்படணும்.
இந்த அரக்கன் அழியும் கால வரைக்கும்
ஆமா ஆமையா.
நாமல் எங்கேயும் ஓடி ஒளிய வேண்டும் என்று எண்ணி.